அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து மோகனம்பாள் அந்த அக்காவுக்கு வந்து வீடு கட்டி கொடுக்கறதுக்காக நம்ம வந்து ஒரு பதிவு போட்டிருந்தோம். அது மூலமாக இப்போ வந்து ஒரு சில மக்கள் கொடுத்த உதவியில் இப்போ வந்து இந்த ஸ்லாப் வரை மேலே ஏற்றி செவுரு வந்து முழுமையாக எழுப்பியிருக்கோம். மேலே வந்து சீட்டு போடணும், அதுக்கப்புறம் வந்து கீழே வந்து நம்ம வந்து தரை போட்டு கொடுக்கணும், நிலம் வச்சு கொடுக்கணும். இதெல்லாம் வந்து முடிஞ்ச வரையும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. இந்த ஒரு சாதாரண ஒரு குடிசை வீட்டில், ஒழுகுற வீட்டில் தான் அவங்க இருந்திருந்தாங்க இருந்தாங்க. இன்றைக்கி அவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கறதுக்கான முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம். முழுமையாக முழு வீடு கட்டி அவங்க கையில் ஒப்படைக்கிற வரைக்கும் கண்டிப்பாக பதிவு நான் உங்களுக்கு அமைச்சிக்கிட்டே இருக்கேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இதுதான் வீடு. மேலே சிலாப்பு கொண்டு வந்துட்டோம். அந்த வீட்டை கூரை வீட்டை எடுத்துட்டு முழுமையாக வந்து இப்போ நம்ம வந்து ஸ்லாப் மாதிரி செவுரு எழுப்பி அது மேலே தான் நம்ம வந்து சீட்டு போட்டு கொடுக்க போகிறோம். மேலே சீட்டு போட்டு அதுக்கப்புறம் கீழே தரை, அப்புறம் ரெண்டு பக்கம் நிலம் வைக்கணும். இந்த பக்கம் நிலம், அந்த பக்கம் நிலம் வைக்கணும். அதனால இந்த முழுமையாக வந்து சீட்டு போடுறதுக்கு, மற்றபடி தரை, அப்புறம் வந்து இந்த நிலம் வச்சு கொடுக்கறதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.